அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் இருக்காரு. யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. ஏன்னா காப்பாற்ற முடியாம போயிடும். ஏன்னா சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு, கூட ராகுவும் இருக்காரு. உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையுமே பிரம்மாண்டமா தோன்றும். பட் அதை முடிக்க காரிய காலகட்டங்கள்ல சில தேவையற்ற அவப்பெயர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நல்லது, நீண்ட நாட்களாக இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குடும்பம் அமையாம திணறிட்டு இருந்தவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் நீண்ட நாட்களாக சந்தான பிராப்தி என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் அதி அற்புதமான வித்தைகளை கிடைக்கக்கூடிய மாசம். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மகர ராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாசம் அப்படின்றது அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.